அருகில் வா தம்பி. அந்த ஒடிஞ்ச கையை ஒடிச்சே விட்டுருவேன். இது என் பர்சனல் சிலாப்புக்கள்.
ஒடிஞ்சு தம்பி, ஒடிஞ்சகைய ஒடிச்சு எங்கன்னு வைப்ப, எங்கன்னா திணிச்சு விட்டுறியா?
அவன் என்ன தெரியுமா சொல்கிறேன்? உன்னதை சொல்கிறேன்.
ஐயோ, உனக்கு கொண்டைய திரண்டி இருக்கே.
ஏய் புடிக்கிறாதியா விடியா.
ஊரே முட்டாட்டிடா, லீஸுக்கு எடுத்து வந்திருக்காண்டா 4800 ரூபாடா.
ஏய், லீஸுக்கு எடுத்துட்டு வந்துட்டேல, எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வந்துட்டா நல்லா ஓட்டிட்டு வண்டி விடுவோம்டா.
பாதி காசு வாங்கி தரியா? மைலேஜ் கொடுக்காதடா, ரிவர்ஸுக்கு விழுகாதடா.
ரிவேர் சொல்லுகாதா, நான் ஃபர்ஸ்ட்லேயே போட்டு மெதுவா வாழ உருட்டிட்டு போயிடுறேன்.
ஃபர்ஸ்ட்லேயே போமா.
அண்ணே வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
போக தெளிச்சுனா வாயை வச்சு மயத்த வா. அதில் இந்த அளவுக்கு காமெடியே கிடையாது. ரொம்ப சிரிக்காத,
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு
குத்திட்டா விடுங்கடா.
படுக்க போட்டு
இவன் நம்ம நம்மனு திருடான்டா. அவன் ஏற்கனவே ஒன்றும் பேச மாட்டேன். அந்த தூத்து ஊற்றி ஆமாம். அருகில் நீ வரும்போது அமிர்தாஞ்சன் வாடையா வருது என் கண்ணே.
மண் படுக்க போட்டு புதன்கிழமை.
பக்கத்துல பாம்பு
தம்பி 1.5 லட்ச ரூபா பெட்டியை பாருவேன்.
வேணாண்ணே, பேசவே மாட்டேன்னு, பேச மாட்டேன்னு.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ளீஸ் மணி, எனக்கு சப்போர்ட் பண்ணு.
சரிண்ணே.
நீ ஒல்லியா இருக்கும்போது உங்கள் அம்மா உன்னைய வெறுத்தாங்க.
ஆமா, அது ஒல்லியா இருந்தானா களமா இருந்தானா நீ என்ன பண்ண போற? நீயும் என்னவும் பண்ண மாட்ட, என்னையும் பண்ண விட மாட்ட.
விதி விதி.
என் தலையெழுத்து. நீயும் சாப்பிட மாட்டேன்ற, என்னையும் சாப்பிட விட மாட்டேன்ற.
ஏ நீ ஏன்டி குருட்டு கொக்கு மாதிரி போயிட்டே இருக்க?
ஏய் தம்பி, எப்படியா ரெடி பண்ணிடுறியா?
வர சொல்.
ஒரு ரெண்டு நாள் சம்பளத்தை பிடிச்சிக்க.
புருஷன்ட்ட மனு கொடுத்துட்டு வாரேன்.
ஏதாவது பண்ணு, நீ தான் பண்ணணும். மனு கொடு.
அதே இந்த ஒரு வேளை தாண்டா பார்க்கல, கனி சிரிக்கிறியான் பாடுறா. இதில் கேட்டாலும்டா ஒரு கேள்வி, காரில் வரும்போது கொடைக்கானலில் ஏதாவது சரி பண்ணி விடணும். அந்த ஒரு வேளை தாண்டா 21 வருஷமாக பார்க்கல. உனக்கு எச்சி ஊறுதே, அப்படி லோனை அடைக்கலான்னு பார்க்குறேன் அவனை வச்சு.
சீ ஏன் இல்லை எனக்கு என்னன்னே இவனை வச்சா நான்
ஏய்
அவனே கிட்னி மண்ணில் விழுந்துட்டு ஊதி மாட்டியிருக்கேன் அவனை போய்கிட்டு. அந்தா வேறு வடியுதுன்னா அவ்வளோதான். உன்கிட்ட சிவசமாதி அடைய
ஏய் என்கிட்ட வந்தா நான் அடையணும் அது.
நல்லா சிச்சுக்கப்பா மயிறு. நீ சிரிக்கும் போது அதிசய பூலாக்கா சிரிக்காத. இதான் உன் மேலே சீன்னு வர்றது.
காயுது.
காஞ்சிருச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா. இருங்கடா இருங்கடா. ஏய் நீ என்னடி ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி மண்டையை தூக்கி நிற்கிற?
இல்ல
ஒரு ருமான்ஸா நிலுத்தா. ஓ மண்டையை பார்த்தா
ரொமான்ஸ் வரமா
ஏய் ரிமான்ஸ் படுத்து அந்த பிள்ளைங்க என்னமே இல்லாம
கட்டு வரிய மாதிரி இருக்க, அவன் இருதலை முனி மாதிரி இருக்கேன்.
ரிமான்
ஹலோ வா.
ரொமான்ஸ் பண்ணுமா?
வரமாட்டேன்.
லெஃப்ட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் நேரா.
ஆமாம், அவர் தான் ஒரு ஷாப்பில் ஜாக்கி ஏற்றுறவர். ஏய் ஏன் சொல்கிறத கேட்டால் காலையில் 200 ரூவா சேர்த்து ரவுண்டு 5000 தருவேன். ப்ளீஸ் முட்டை நட்டுவக்காளி முட்டை.
ஏய் சும்மா போய்
சரி சரி விட்றா விட்றா, ரொம்ப கோவிக்காத, அப்புறம் செவரொட்டி கிழிச்சு விட்ருவேன்.
செவரொட்டி எங்க இருக்கு தம்பி?
கறிக்கடையில் இருக்கோம்.
செவரொட்டி அத்தைண்ட எனக்கு பாதி மட்டும் கொடு தம்பி, முழுசா சாப்பிட்டு சமைக்க முடியாது நம்மளால.
ஐயோ அவன் பையன் பல்ல பாரு, சிறுநாய் பீதுன்றது மாதிரி.
ஐயோ ஐயோ,
நான் ஆம்பளை ப்ரோ. பார்த்தியா இடம் வெள்ள கணவனே இங்கே வந்து அப்பன்ட்டு படிச்சு ரைட் அடிச்சுட்டு போறேன் பாரு.
இனிமே ஒரு பக்கத்துல
எல்லாம் நீ கொடுக்குற டேஸ்ட் தாண்டி கிட்டுங்க.
தாரியா இனி என்ன இங்க இருக்கிறவர் இங்க புடிச்சுக்கிட்டே இருக்கிறார் அவரு.
இப்போ தான் போனி பண்ணுறேன். பிடிக்க பிடிக்க அவனுக்கு 200 ரூவா சம்பளத்தில் பிடிப்பேன், உனக்கு தருவேன்.
ஏ கொண்டே தானே பிடிச்சி அதுக்கே 200 ரூபாயா?
கொண்டையை பிடிச்சதுக்கே 420 ரூபா.
ஐயோ 420? அப்ப
அண்ணே
420 சேர்த்து ஒரு 1000 சேர்த்து பிடிச்சிக்க.
காயவயல் பிச்சையம்மாள் குடும்பத்தார் எம் சரவணன் பிரதிபா தந்தை பாடல் 201. ஆனா புதூர் ஆ செல்லையா ஆனந்த் 201. நரேன் மேனேஜர்கிட்ட கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி உறவுகளே.
நரேன் சார்
எஸ் முண்டை. மற்ற ஆளுக மாதிரி நான் வந்துக்கிட்டு நிற்பேன்னு மட்டும் நினைக்காத.
மண்டி போடும்.
அப்படியே படுத்து தூங்கிடுவாரு, அவர் நிக்க மாட்டாரு.
என் சொந்த கிரீம்.
நான் எடுத்து அடவ மாட்டேன்.
நல்ல டைலாக் தான்.
நான் அதை பார்க்க மாட்டேன்.
ஓ குண்டு பையன், நீங்கள் எங்கன குளிப்பீங்க?
மதுரை மாட்டுத்தாவணியில். ஏய்
ஏ உனக்கு லவ் பண்ணுறேன் பூரா என்னென்னமோ கேட்கணும்டா.
இது ஏய் என்னென்னமோ கேட்குறேன், இதெல்லாம் மாடா கேட்பாங்க. எங்கட குளிப்பேன், எங்கட படுப்பேன், படுக்கிறத கூட கேட்டலாம், குளிக்கிறத யாராவது அதிக கட்ட கேட்பானா? பாத்ரூம்ல தான்டா குளிக்கும். எப்படி குளிப்பேன்னு கேளு.
உங்கள் பாத்ரூமில் எத்தனை கதவு?
ஒரே ஒரு கதவு தான் இருக்கு.
கொண்டி அடிக்க வர்றேன்.
என்ன அடிக்க
கதவு ஏன் கேட்குறியா? ரொம்ப நாளாக டாப்பா இல்லாமல் இருந்துச்சுல, அந்த டாப்பா போடுற.
இங்கே போடுற நீனு
டாப்பா போட முடியாது, நீங்கள் உள்ளே கூடி முட்டு கொடுத்து நிற்கிறீங்களா?
ஆ ஓகே, நீ என்ன சொன்னாலும்.
இவர
ஏய் ஏன்
இதை பார்த்தா என்ன பார்க்காட்டேன்னு
ஏய் வேலைக்கு நல்லா இருக்கும் அப்படியே.
உன்னைய சென்னையாக்க நினைக்கிறேன். அது ஏற்கனவே 3 மாதமாக இருக்கான். நாட்டுக்குச்சா இவங்க பக்கம் பலமாக ஆடியன்ஸ் ஆடாங்க ரெண்டு பேரும்.
ஏய் நீங்க எந்திரிச்சு போங்கடா. ஏன்னு நீங்க ரெண்டு பேரும் எந்திரிங்க. நீங்க வேணாம், நாங்க பெட்டியா வாசிக்காம மிருதங்கத்தை மட்டும் வாசிப்பா நாங்க.
மண்ணை மாதிரி தூத்தி விடுனே. எம்சாண்ட் அள்ளி தூத்தி விடு. நீ வாடி பெரிய பேசன்ஸ் ஒரு மயிர்.
ஏய் எப்பதான் நீ பண்ணுவ?
ஆமாம்,
அதானே எப்ப போடா, அந்த பிள்ளை அவசரப்படுது. பண்றா பண்றா, பண்ண தெரியாதா?
பண்ண தெரியாம தானே நிற்கிறேன்.
வா ஓரமா இரு, நான் கொஞ்ச நேரம் வாத்தியார் வேலை பார்க்குறேன்.
நீ வாடா. எங்கண்ண சாப்பிடுவ?
என்னென்னமோ கேட்குறானே, என்னடா சாப்பிடுவாங்க? எல்லாரும் மாதிரி சோத்தைத்தானே சாப்பிடுவாங்க. சோத்தை விட்டுட்டு அந்த பிள்ளை என்ன
நான் உன்னைய வெள்ளிக்கிழமை குனிய வச்சு செருப்படுத்து என் தலையில் அடிச்சுக்கிறேன். வேணோட என்னடி செருக்க?
வெள்ளிக்கிழமை குனி வச்சு விளக்கு போடுவாரு.
தலைவா
ஆமாம், இந்தியா கப்பு வாங்கிருச்சு. ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டில் வரவே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டு என்னை காற்றை கடிச்சிக்கிட்டாங்க. நீ வாடி உதுத்த சக்காலத்தி மலை. ஏ இந்த பில்டப்லாம் படிக்கிட்டு இருந்தேன்னா பழுக்க காய வச்சு
ஏய் எப்ப பண்ணுவ?
பழுக்க காய வச்சு இழுத்து விட்டுரு. நம்மகிட்ட ஒரு கம்பி இருக்கு தரவா?
என்ன நான் உன் கம்பியே வச்சுக்கிற, நீனே வச்சுக்க.
அவன் கம்மியும் சொன்னாதான் அவன் தம்பியும் சொன்னேன்.
ஏன் எப்பதான் பண்ணுவீங்க? எனக்கு கடுப்பா வந்துருது.
எருமா அஸ்திவாரம் தோண்டாமையா வீடு கட்டுவாங்க.
அத்திவாரம் எவ்வளவு
என்ன சிமெண்ட் மூட்டை இறங்கணும், ஜல்லி அடிக்கணும், கொத்தனாருக்கு அட்வான்ஸ் பண்ணணும். இந்த அண்ணிமந்தாள் வேலைக்கு ஆளை வேலை கட்டு வந்திருக்கேன் பாரு.
அவர் எங்கேயும் எட்டி பாக்குறாருங்க.
ஆ, அது நம்ம வீட்டு சிப்பிப்பாறை நாய் தான் உப்பு கண்டத்துக்கு வருது.
எப்படி எட்டி பாக்குறாரு?
அதுக்கு தான் ஜடம்பை அறுத்து விட்டா கவிட்டு ஓடிடும். ஏலே செவரொட்டி கேப்ப ரொட்டி நக்கிட்டு போறியா? ஐ
ஏ
ஏங்க என்னமோ வாங்க இலவசமா சொல்லுங்க.
தடை விடு, தடை விடு, நெஞ்ச மட்டுமா தடை விடு.
என்ன சொல்ல சொல்றீங்க?
தலைவட்டா
தம்பி காலையில் ரெண்டு பேரும் 100 ரூபா வாங்கியிருக்க மாட்டேடா. தெருவில் விட்டு போயிடுவேன் ரஸ்தாவிலையா. நீ உம்மா
ஏய் என்ன சொல்ற நீ?
ஏ அந்த பிள்ளைய போய்
உங்க அம்மாட்ட சொல்லி எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? அண்ணே என் சொந்த மிஷினு நான் தான் நேமினேஷன் பண்ணுவேன். நீ வேணா நீ மிஷினை வந்து சிராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போ.
சிராசு எடுத்துக்கிற வாப்ப.
மிஷினு ஹீட் ஆகட்டும். இப்படி ஒரு தொண்டை எங்கனையும் பார்க்கடா கீரை முண்டை கம்மா கர அம்மா யூரியா மட்டை உரிச்சது மாதிரிடா அம்மா. எப்பா கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
உளுந்த ஊற போட்டதுன்னா ஆட்டி பணியாரம் சொல்றது அவன். இங்கே வாடின்னு உதுத்த பயவ மகளே, உன்னைய கண்டா எனக்கு பச்சை நாயாத்தான் இருக்கு.
உன்னை கண்டா எனக்கு வெறுப்புண்டாகுது. என்ன ஒண்ணு?
நான் குண்டக்க முண்டக்க பின்னாடி கடிச்சு துப்பி எறிஞ்சிருவேன். மோசமான டாக்.
நீ கடிச்சு துப்புனா நான் எடுத்து எடுத்து முழிஞ்சிருவேன்.
ஆனால் உடம்புக்கு அந்த ஊதாங்குழியை லைன் பண்ணுறியாடி. இன்னும் 8 நாளைக்கு அவன் தூங்க மாட்டானடி. ரப்படுத்த சக்காலத்தி மலை
ஊதாங்குலை வச்சு உப்பு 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 உப்பு.
எப்படியும் அடுப்பு அமர்த்திடுவேன்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா. அண்ணே ஜீவசமாதி ஆயிடுச்சுனே.
டேய் மூஞ்சி அப்படியே கழுத்திருப்பேன் சேவை மாதிரி வைடா. இது மூஞ்சி ஒரு முண்டை கழுத்திருப்பேன் சேவை மாதிரி. நோத்தாடா அங்கே பாரு, ஊசியா வை. வைடா
பையவா ஏய் தாத்தா
ஊசியா வைடா. டேய்
ஊம்.
இங்கே பார்த்தா கரெக்டாக வந்தி. அங்கே போகக்கூடாது, அவன் வருவேன்.
சரிங்க.
வரும்போது எறும்பு சாப்பிச்சை போட்டு போட்டு மாண்டுருவேன்.
எறும்பு சாப்பிங்ஸுக்கு அவ்வளோ பவர் அவருக்கு.
அங்கே வாடுறான். ஆ சூப்பர் தம்பி, அவன் வந்தாங்கன்னா கத்திரு, அவனை பொழந்துடுறேன். டேய் அந்த அருக்கு வர இந்த உரை அதுக்குள்ளே தூக்கி போட்டு மூடி விட்டு போயிடுவேன். கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற.
அத்தி ஊம். எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாருங்க.
ஏன் இங்கே
கே ஸ்ரீராம்
கியா ஹே?
கியா அந்திசாயி நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நிறத்துல அண்ணமே உன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்ன ஊம் அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஓ அங்கே நிப்பாட்டி இருந்தானா? அங்கே தான் நின்ட்டானா?
அங்க நின்னாருனே.
இவன் தானே. டேய் இவனுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தில்ல, உன்னை போட்டு விட்டான். மாடு பொடி மாடு. லாஸ்ட் பார்ட் 2 மினிட்.
இந்தா அவன் சொல்லிவிட்டான், குண்டு பையன் பொய் சொல்ல மாட்டான்.
இரு, நான் எங்க நின்றேன்? எத்தனை பேர் சொல்றாங்க? எத்தனை பேர் சொல்றாங்க?
என் தம்பி அண்ணன் சொல்றதை நான் நம்புவேன். எங்கே ரெண்டேன்? ஒரு பாயிண்ட்ல தப்பிச்சிட்டானாடா. நீங்கள் எங்கே ரெண்டு டைம் சொல்கிறீங்க?
பொய் சொல்ற குந்தாணி போல.
அண்ணே
வாங்கி கொடுத்த மொத்த பாரு கக்குடா திண்டைங்க அல்ல.
சென்றா நில்லு, எப்போ தப்ப முடியாது. நெஞ்ச படடா, ஆம்ஸ் நல்லா ஆம்ஸ். ஆ ஓ my God, புருசுலி போமுண்டை ஒடிஞ்சு தொலைஞ்சிடாம. ஏற்கனவே காசு குறைச்சி போட்டிருக்கேன் இந்த ஊரில். Ready, come on, hurry up, சலிட் கத்துதோ. Ready moment. அந்தி சாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே மரளையே என்னம்மா என்னம்மா.
ஏன் தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்?
கரண்ட் இல்லை. இங்கே வாங்க மிஸ்டர் விளக்கமாறு. அவரை நீங்கள் கட்டி பிடிச்சி ஏதாவது பண்ணீங்களா?
சத்தியமா இல்லை. அவர் சுண்டு விரல் கூட இப்படி கூட படலை என் மேல.
வா, ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டேன்.
அண்ணே மண்டி போட்டாருனே.
அண்ணே நீங்கள் ஏதாவது?
ஐயோ, நம்மளுக்கு ஆஞ்சநேயர் விரதம் இருக்கேன்ப்பா.
ஐயோ, ஒரு எத்து பல்லு பயலை தான் சந்தேகப்பட்டேன்.
ஆஞ்சநேயர் பக்தே நான்.
இரு, வாடை எடுத்துக்கிறேன்.
பெண்கள் கிட்டத்திலே போக மாட்டேன்.
போய் சொல்றான்.
இந்த வருதடா உப்பு சோப்பு வாடை வருதடா. உலகத்திலே உப்பு சோப்பு போட்டு குளிக்கிற ஒரே ஒம்பளை வதான்டா. நீ அவனை கட்டி பிடிக்கலையாத்தா? இந்தா கோமிய வாடை வருது. அவன் டெய்லி மூத்திரத்தை பெஞ்சு தெளிச்சு தானே வருவேன். ஆடா இப்போ மாட்டிக்கிட்டேன். அந்திஜாய நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
காரைக்குடி போய் வந்தேன் ரங்கம்மா, உன்னை கண்ணால தான் பார்த்தேன் நடி பொன்னம்மா பொன்னம்மா, உன்னை கண்ணால தான் பார்த்தேன் நடி பொன்னம்மா பொன்னம்மா. என்ன வடகம் புழிஞ்சு துண்டை போட்டு போயிட்டாங்க. வடகத்தை காண. இந்த அடக்கா வடகம்.
ஏன் வேட்டியை ஊத்தங்க?
ஆட முண்டை ஓட்ட சட்டியாடா. Sorry bro, wrong number bro. என்னடா ஆயிரம் கண்ணு பானை மாதிரி இருக்கம்மா.
நீ ஒரு பாக்குறியா?
பாட்டை விட்டேனே. எதில் விட்டு?
அந்தி சாய் நேரத்துல
அதில் அடுத்த வரி போவோம். பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி ஆடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையிலே
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி நீ கனிவான.
என்ன காட்டு ஓனைய மாதிரி இருக்க?
ஏறுனது நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாளையா, இறங்குனது மானகிரியா.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது மானகிரியா.
ஏறுனது ஏறப்புலானா, இறங்குனது சோழ வந்தான்.
அன் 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 அன்.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாரிசு பிறக்கணும். நான் தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு அக்கினி எடுத்து விளையாடணும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் எனக்கு அண்ணன்.
என்னது
அண்ணன்.
ப்ரோ? அது ஏன் மடுவு ப்ரோ? கொஞ்ச நேரத்தில் கசக்கி விட்டானே அம்மா, கடுக்குதே. எல்லாம் நீ ஏறி விடுறது ஏன்டி?
நான் ஒன்றுமே பண்ணலை அவர்.
ஒன்றுமே பண்ணாமையாடி அங்கே வர்றேன் யானை லூப்பை தூக்கிட்டு. முக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு, இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
காரைக்குடி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா MKR ஆள வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என ஆள வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில்,
மேலமாச வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில் தாலி ஒன்று கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
என்னுடைய காதல சொல்லவா?
நீ சொன்ன என்ன சொல்லாட்டான்?
ஏன்
அதே வெள்ளம் தலைக்கு மேலே போயிருச்சு. நான் தண்ணியை போது நான் உழ வச்சு பாட உழஞ்சேன். எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே நிற்கிறேன் பாரு, ஏடிஎம் செக்யூரிட்டி மாதிரியே.
அவர் ஒன்றுமே செய்யலை.
விதி அவ்வளோதான் என் தலையை இழத்துக்கிறாங்க.
வா.
சொல்லவா?
சொல்லி தொலை அறைய சொல்லுமா, பஸ்ஸு திரும்பிடும்.
ஏய் அப்படி கேளு.
அம்மா
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே, இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே, இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான்.
அதுக்குள்ளே பிள்ளை வந்துச்சு பார்த்தியா? அதான் யோகம். இவனா முண்டப்பைய.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், என்னை நீ வாட்டலாம நாளும் வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையா? இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பை நான் ஏங்கும் ஏக்கம் போதும். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் பூச்சூடும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் உந்தன் உறவுதான், உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் வீணும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
ஹலோ அக்கா, ஹலோ.